السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்படும் நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக நம்மை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, திருச்சி மாநகரம் தமிழகத்தின் தலைநகராக மாற்றுவதற்கென்று ஏற்கனவே முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். சில காரணங்களால் தடைபட்டு போய்விட்டது. அது மீண்டும் என்றாவது ஒரு நாள் அது தலைநகரமாக மாறுவதற்கு வாய்ப்பும் உள்ளது. திருச்சி என்று சொன்னாலே தமிழே ஆலம் நத்ஹர்ஷா வலியுல்லா என்று சொல்லக்கூடியவர்களின் சிந்தனை தான் மூமின்களுக்கு மட்டுமல்ல, மாற்று மத சகோதரருக்கும் கூட அந்த சிந்தனை வரும். காரணம் என்று சொன்னால், திருச்சிக்கு சென்றவர்கள் அவர்களை பார்க்காமல் திரும்ப வருவதில்லை என்கிற அளவிற்கு நத்ஹர்ஷா வலியுல்லா என்று சொல்லக்கூடிய அந்த இறைநேச செல்வர்கள் மக்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை சொன்னது மட்டுமல்ல, யாரெல்லாம் வாழ்க்கையில் நொடிந்து போய் அவர்களிடத்தில் உதவி கேட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் இறைவனிடத்தில் துவா செய்து அவருடைய கஷ்டங்களை நீக்கி அருள்வதற்காக துவா செய்திருக்கிறார்கள். அதன் பயனால் இன்றைக்கும் கூட மக்கள் வந்து போகக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நத்ஹர்ஷா வலியுல்லா என்பவர்கள் யார் என்று பார்க்கிற பொழுது, ரோம் நாட்டை ஆண்ட அகமது கபீர் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர், அவருடைய மனைவி ஃபதஹுன் நிசா என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச செல்வியினுடைய இருவர்களுக்கும் மகனாக ஹிஜ்ரி 347இல் பிறந்தவர்கள் நத்ஹர்ஷா வலியுல்லா என்று சொல்லக்கூடியவர்கள். ரோம் நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசருக்கு மகனாக பிறந்து இவர்கள் 7 வயதாக இருக்கிற பொழுது தந்தையை இழந்து விட்டார்கள். தாயின் அரவணைப்பில் அவர்கள் வாழ்ந்து வந்தாலும் இவர்களும் ரோமை ஆட்சி ஆண்டார்கள். ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் ஒரு கனவை ஒன்று காணுகிறார்கள். அந்த கனவில் ஒரு இளைஞன் நரகத்தில் இருப்பது போன்றும் அவன் கடுமையான சிரமத்திற்கும் வேதனைக்கும் உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அந்த கனவிலேயே நத்ஹர்ஷா வலியுல்லா கேட்கிறார்கள், தம்பி இவ்வளவு சிரமப்படுறீங்க, நரகத்தில் உட்கார்ந்து இவ்வளவு வேதனைப்படுறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கனவுலேயே கேட்கிறாங்க. இப்ப அந்த இளைஞன் சொல்லுகிறான், நான் ஒரு அரசன், படோபடமான வாழ்க்கையை வாழ்ந்தேன், நீதமான அரசை செலுத்தாமல் நான் தாண்டோடித்தனமாக அரசாட்சி செய்து கொண்டிருந்தேன், எனவே நான் இந்த வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கனவில் அந்த இளைஞன் நத்ஹர்ஷா வலியுல்லா கத்தசல்லா சுரலாதி அவரிடத்தில் சொல்லுகிறார். மறுபக்கத்தில் பார்த்தால் ஒரு வயோதிகமான ஒரு பெரியவர் சுவனத்து பூஞ்சோலையில் பழங்கள் கொழித்து கிடக்கக்கூடிய, பூக்கள் பூத்து கிடக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு தோட்டத்தில் ஒரு மாளிகை. அந்த மாளிகையில் அவர் வணங்கி கொண்டிருக்கிறார், மிக மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பெரியவர்கிட்ட கணவனை கேட்கிறாங்க, உங்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய சொர்க்கம் கிடைத்திருக்கிறது, சொர்க்கத்தின் மாளிகை, அதை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்ட பொழுது அந்த பெரியவர் சொன்னார், உலகத்தில் வாழுகிற பொழுது நான் மிகப்பெரிய ஏழையாக வாழ்ந்தேன். இறைவன் கொடுத்ததை போதும் என்ற மனதோடு இறைவன் தன்னை படைத்தான் என்பதற்காக அவனை வணங்கினேன், வணங்கினேன், அவனை நெருங்கினேன். எனவே எனக்கு இறைவன் இப்படிப்பட்ட சொர்க்கத்தை தந்திருக்கிறான் என்று சொன்ன பொழுது நத்ஹர்ஷா வலியுல்லா அந்த கனவிலிருந்து விழிப்பு பெறுகிறார்கள். பார்த்தார்கள், உலகத்தில் அரசராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அரசராக வாழ்ந்தவனுக்கு, அநியாயமாக வாழ்ந்தவனுக்கு நரகம் கிடைத்திருக்கிறது. ஒன்றுமில்லாத ஒரு பரம ஏழை தன் வணக்கத்தால் சொர்க்கத்தை பெற்றிருக்கிறார் என்றால் நாம் இதற்கு மேல் ஆட்சி தனக்கு தேவையில்லை என்று சொல்லி தன்னுடைய சகோதரன் ஜலாலுத்தீன் என்று சொல்லக்கூடிய அவருக்கு பதவியை அவரிடத்தில் கொடுத்துவிட்டு தன்னுடைய சீடர்களோடு 900 பேரோடு அவர்கள் மக்காவிற்கு ஹஜ்ஜி செய்ய செல்கிறார்கள். ஹஜ்ஜி சென்ற பிறகு மதினாவுக்கு வருகிறார்கள். மதினாவில் ஒரு வருடம் அங்கு அமர்ந்து வணக்கங்களை புரிகிறார்கள். அந்த வணக்கங்கள் புரிந்து கொண்டிருக்கிற ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் தோன்றுகிறார்கள். நாம் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை முழுக்க முழுக்க நம்பக்கூடியவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபக்கத் ரஆனி, என்னை யார் கனவில் கண்டாரோ என்னைத்தான் கண்டார். ஏனென்றால் என் உருவத்தில் ஷைத்தான் வரமாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நத்ஹர்ஷா வலியுல்லாஹ் கத்தசுல்லாஹ் ஸல்லல்லாஹு மதீனாவில் தங்கி வணக்கம் புரிந்து கொண்டிருக்கிற பொழுது கனவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கனவில் காண்கிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கனவில் வந்து சொன்னார்கள், ஏன் நீங்கள் இன்னும் இறைவன் பக்கம் அழைப்பு கொடுப்பதற்காக மக்களுக்கு அழைத்து செல்லவில்லையா என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு கனவில் கேட்டுவிட்டு நீங்கள் தமிழகம் செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கனவிலே அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். நத்ஹர்ஷா வலியுல்லாஹ் கத்தசுல்லாஹ் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் சீடர்களோடு 900 பேரோடு அவர்கள் திருச்சிக்கு வருகிறார்கள். அப்படி திருச்சிக்கு வருகிற பொழுது அங்கு மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த நேரத்தில் தான் சேர சோழ பாண்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தார்கள் ஆட்சியாக கொண்டிருக்கிறார்கள். சேர சோழ பாண்டியனும் அதுபோல் குந்தக நாச்சியார் என்று சொல்லக்கூடிய சகோதரியும் அவர்கள் தங்களுடைய பெற்றோருக்கு பிறக்கிறார்கள். சேர சோழன் அவன் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தங்கை குந்தக நாச்சியார் உடல் சுகவீனம் அடைந்து அவர் முடியாத நிலையில் இருக்கிற பொழுதுதான் நத்ஹர்ஷா வலியுல்லா என்று சொல்லக்கூடிய இறைநேசர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அவரிடத்தில் ஓதி பார்ப்பதற்காக, துவாவை பெறுவதற்காக அவரிடத்தில் வருகிறார்கள். வந்தால் நன்னடத்தை பார்த்துவிட்டு குந்தக நாச்சியார் அவரிடத்திலேயே வளர்ப்பு பிள்ளையாக வளர்கிறார்கள். என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், இவர்கள் வாழ்க்கையை பார்த்துவிட்டு இந்த குந்தக நாச்சியார் என்று சொல்லக்கூடிய அந்த சேர சோழ பாண்டியனுடைய குடும்பத்தில் வந்த அந்த பெண்மணி, நான் இஸ்லாத்தை ஏற்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது தபிலே ஆலம் நத்ஹர்ஷா வலியுல்லா கத்தசுல்லா அவர்கள் இஸ்லாத்தை ஈமானை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குரானை தன்னுடைய கையால் எழுதி ஒரு பரிசு கொடுக்கிறார்கள். அப்படி அந்த பெண்மணிக்கு ஹலீமா என்கிற பெயரை சூட்டி தன் வளர்ப்பு பிள்ளையாக வளர்த்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான முஃமின்களே, அப்படி வந்தவர்கள் தான் நத்ஹர்ஷா வலியுல்லா கத்தசுல்லா சிறுல் அசீஸ் அவர்கள். அவர்கள் திருச்சி சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இஸ்லாத்தை எப்படி கொண்டு போய் சேர்த்தார் என்று சொன்னால், தபேலா என்று சொல்லக்கூடிய பக்கிரிசாக்கள் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தபேலாவை வாசித்து வாசித்து ஏகத்துவத்தை எடுத்து சொல்வார்களா, இறைவனுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்வார்களா. அப்படி சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்பது வரல. இன்னும் சொல்ல போனால் அன்றைய காலத்தில் சித்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் எந்த கடவுளையும் வணங்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அந்த சித்தருடைய கொள்கையும் இவர்கள் கொள்கையை ஒன்றுபட்டதன் காரணமாக சித்தர்கள் தமிழகம் நத்ஹர்ஷா வலியுல்லா கத்தசுல்லா சுல்லாஜி அவருடைய நடைமுறையை, வாழ்க்கையை பார்த்துவிட்டு பல சித்தர்கள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, யோசித்து பார்க்க வேண்டும். ரோமாபுரியில் வாழ்ந்த அந்த நத்ஹர்ஷா வலியுல்லா கத்தசுல்லா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு கனவில் கண்டு, நீங்கள் இந்த இடத்திற்கு சென்று மார்க்கத்தை எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்னதன் காரணமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்களே, பல்லிகு அன்னி வலோ ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரு செய்தியாவது நீங்கள் கற்றிருந்தால் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்னார்களே. அந்த ஒரு ஹதீஸை ஏற்ற வண்ணமாக தங்கள் பதவிகளை துறந்து, தங்களுடைய பிறந்த நாடுகளை துறந்து, சொந்த பந்தங்களை துறந்து, பெருமானாருடைய உத்தரவு எங்கே கிடைத்ததோ அந்த இடத்திற்கு வந்து இஸ்லாத்தை சொல்லி, அதற்கு பிறகு ரமலானிலே அவர் வஃபாத்தாகி இன்றைக்கும் திருச்சியில் திருச்சி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம திருச்சிக்கு போனா அவங்கள பார்க்காம திரும்பக்கூடாது. ஏன் என்று சொன்னால், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அங்கு போய் பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் ஜியாரத்து செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் ஜியாரத்து இருக்கிறதே மறுமையின் சிந்தனை தரும் என்று சொன்னார். உண்மையில் அப்படித்தான். ரோமாபுரியில் ஆட்சி ஆண்டு கொண்டு இருந்த அந்த நத்ஹர்ஷா வலியுல்லா கத்தசுல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவர்கள் திருச்சிக்கு வந்து இஸ்லாத்தை பல மக்களுக்கு எடுத்துச் சொல்லி தங்கள் பக்கம் அவர்கள் கவர்ந்து இழந்து அவர்கள் இன்றைக்கு அடங்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், மிகப்பெரிய இறைநேச செல்வராக வாழ்ந்தவருக்கே மரணம் என்று சொன்னால், நாம் ஒரு சாதாரண மனிதனாக பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் நமக்கு ஒரு நாள் மரணம் நிச்சயம் என்கிற அந்த சிந்தனையை இது போன்ற நல்லோர்களுடைய மண்ணறைக்கு செல்ல வேண்டும். அல்லது நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்துவிட்ட முன்னோருடைய மண்ணறைக்கு சென்றோம் என்று சொன்னால்தான் மறுமை நாளில் சிந்தனை வரும் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஜூரு, நீங்கள் கபரை நீங்கள் ஜியாரத் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தந்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி பார்க்கிற பொழுது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஆங்காங்கே முன்னோர்கள், நல்லோர்கள், வலிமார்கள் வந்ததன் காரணமாகத்தான் ஆங்காங்கே மலைகளில் அவர்கள் தவமிருந்ததன் காரணமாக, அங்கேயே வாழ்ந்து மரணத்தின் காரணமாக இன்றைக்கும் மாற்றார்கள் வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலத்திற்கு பக்கத்தில் பல இடங்களில் நல்லோர்கள் மண்ணறை இருக்கிறது என்று சொன்னால், காரணம் முன்னோர்கள் அவருடைய ஒழுக்க சீலர்களாக வாழ்ந்ததன் காரணமாக, அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் பரிசுத்தமாக இருந்ததன் காரணமாக மாற்றார்கள் ஏற்று தங்களுக்கு பக்கத்திலேயே வைத்திருக்கிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், மதத்தின் பெயரால் இன்றைக்கு நாட்டை சீர்குலைப்பதற்காக முன்னோர்கள் வாழ்ந்த இடங்களில் இன்றைக்கும் எல்லா மதத்தவரும் சென்று வரக்கூடிய ஒவ்வொரு இடங்களில் பிரச்சனை செய்து இன்றைக்கு கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு சதி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அரசும் நன்றாக தெரிந்திருக்கிறது, மாற்று மத சகோதரர் தெரிந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட உழைக்க தெரியாத, உழைத்து தின்பதற்கு தெரியாத சில புல்லுருவிகள் இன்றைக்கு தமிழகத்தை கலவர பூமியாக ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த நல்லோர்களின் பொருட்டால் இந்த இந்தியாவை எல்லா மதத்தவரும் அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடிய நல்ல இந்தியாவாக அல்லாஹ் நிரந்தரமாக ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.